கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல அன்பு அண்ணன் nanjil vijayan வருகிறார். வாங்க.
எண்ணணி பேச்சாளர்களையும் எதிரணி பேச்சாளர்களையும் நடுவர் அவர்களையும் வணங்கி அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
குடியரசு
ஆ இல்ல நீங்க கிரிஞ்சா இல்லையான்னு செக் பண்ணுங்க நடுவர் அவர்களே.
இப்போ உறுதி ஆயிடுச்சுல.
ஆமா, உறுதியாயிடுச்சு. தலைப்பே என்னன்னு தெரியாம அங்க ஒரு மூணு பேர் வந்து பேச வந்திருக்காங்க. தலைப்பு என்ன? கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் ஜென் கிட்ஸ் கெத்தா பாக்குறாங்களா கிரிஞ்சா பாக்குறாங்களா? உண்மையிலே சொல்றேன், எங்க ஜென் கிட்ஸ் உங்களுடைய பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் கிரிஞ்சா தான் பாக்குறோம். பொதுவா ஒரு அணியில பேசும்போது எதிரணிக்கு ஆப்போசிட்டா பேசுவோம். ஆனா பட்டிமன்றத்துல முதன்முறையா எங்க அணி பேச்சாளர்களுக்கு எதிராக நான் பேச போறேன். ஏன்னா இவங்க பார்த்த கோணம் வேற, நான் பார்க்கின்ற கோணம் இது வேற தான் இருக்கும்.
இதத்தான் உட்கட்சி பூசல்னு சொல்லுவாங்களோ?
ஆமா, ஏன்னா ஏன் நாங்க கிரிஞ்சா பார்க்கிறோம், இந்த சென் கிட்ஸுக்கு நான் ஏன் சப்போர்ட் பண்றேன்னா, ஏன்னா கலாச்சாரம் பாரம்பரியம் பேர்ல எங்களை ஃபுல்லா ஏமாத்தி வச்சுட்டாங்க.
ஓ
சமீபத்துல படையப்பா படம் ரீ ரிலீஸ் எத்தனை பேர் பார்த்தீங்க? சூப்பர். ஆ, அந்த படையப்பா படத்துல ஒண்ணு சொல்லுவாங்க சார், அதாவது சிகப்பு புடவை கட்டினா காளமாடு ஓடி வந்து முட்டி முட்டிடுமா. இத சொல்லி சொல்லியே ஏமாத்திய குழந்தைகிட்ட சென்கிச்சு இனிமே நாங்க அதை நம்ப தயாரா இல்ல, அது கிரிஞ்சுன்னு உடைச்சி எடுக்கிறோம். எப்படி சார் சகப்பு சேலை கட்டினா மட்டும்தான் தேடி வந்து இடிக்குமா? போன வாரம் கூட தான் சிவநந்தினி சகப்பு புடவை சகப்பு கம்மல் போட்டுட்டு மாடு மேய்க்க போனாங்க.
ஆ
எந்த மாடு முட்டிச்சு? அன்பா உட்காந்து எப்பவும் சாப்பிடுறத விட அன்னைக்கு எக்ஸ்ட்ரா தான் சாப்பிட்டு போச்சு. சும்மா. அதுவும் எதிரணியில் ஐயாலாம் பாருங்களேன், நாங்கெல்லாம் இன்னைக்கு சென்கிட்ஸ் தான் காளை மாடை அடக்குகிறோம், இது எங்களுக்கு கெத்து இல்லையா கெத்து இல்லையா? எந்த சென்கிட்ஸ் முதல்ல காளை மாடு அடக்குச்சு? காளை மாடு அடக்குனதெல்லாம் அந்த காலம் சென்கிட்ஸுக்கெல்லாம் எங்களுக்கு காளை மாடு. இவ்வளோ பேசுறீங்களே, நீங்க போய் அடக்குனீங்களா? யாரோ அடக்க, உங்களால காலையில வரதையே அடக்க முடியாது. இங்க வந்து நாங்கள் காளை மாடை அடுக்கணும், அது அடக்கணும், இது அடக்கணும். அடுத்து இன்னொன்னு நந்தினி பாருங்க, இன்னைக்கெல்லாம் நாங்க வேஷ்டி சட்டை இன்னைக்கு வரைக்கும் கட்டிக்கிட்டு தானே இருக்கோம், அதை கெத்தா தானே பார்க்குறோம். எதுக்கு கெத்தா பார்க்குறீங்க? ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு ஹாஃப் அன் அவர் ஒரு ரீல்ஸில் ஒரு போஸ்ட் போடணும், அதுக்கு எத்தனை லைக் வரணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே நாள் ஃபுல்லாக உங்களால் வேஷ்டி கட்டிட்டு வீட்டில் உட்காந்து பொங்க பானையில் பொங்க வைக்க முடியுமா? எங்களுக்கு என்ன கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை போட்டுட்டாங்க, நாங்கள் பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவோம்.
ம்
உங்கள் இஷ்டத்துக்குலாம் எங்களை போட்டு டார்ச்சர் பண்ணாதீங்க. அடுத்து இன்னொன்று இன்னொன்று எனக்கு இந்த பொங்கல் விழாவையே நான் கிரிஞ்சாதான் பார்க்குறேன்.
அப்படியா?
ஏன்னா சென்கிட்ஸ் அப்படி தான் பார்க்குறாங்க.
ஆ
நானா என்னுடைய சென்கிட்ஸ் ஏன் கிரிஞ்சா பார்க்குறாங்கன்னா, நீங்கள் பாட்டுக்கு சொல்லிட்டீங்க பொங்கலுக்கு எல்லாம் ஊருக்கு வாங்க ஊருக்கு வாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டீங்க. அந்த காலத்தில் ஓகே கம்ஃபர்டபுளாக எல்லாம் ஊரில் இருந்தாங்க, மொத்தமாக கொண்டாடணும். இந்த தலைமுறையில் ஒரு ஊரில் போய் பொங்கல் கொண்டாடிட்டு ரிட்டர்ன் சென்னைக்கு போக முடியுதா சார்? நேற்று பஸ் டிக்கெட் மட்டுமே நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க.
அப்போ இந்த பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் எங்களுக்கு கிரிஞ்சாதான் பார்க்க தோணுது.
ம்
அடுத்து இன்னொன்னு, எங்க பாருங்க, அந்த காலத்துலலாம் சார் என் வீட்டை விட்டு வெளியே வந்தா போதும், என் மாமியார் ஓடி வரும், எதுக்கு ஏதாவது வருதான்னு பார்த்து. இப்படிதான் போன மாசம் வந்து ஒரு பூனை குறுக்க போயிடுச்சு.
ஆ
எப்பா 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 நில்லுப்பா நில்லுப்பா, பூனை குறுக்க போது வெளியே போகாதன்ட்டாங்க. சரி மாமியார் ஏதோ சொல்லுது, நானும் கேட்டு வெளியே போனேன், ஆனால் ஒன்றும் ஆகலை. அடுத்து இன்னொரு நாள் அதே மாதிரி ஒரு பூனை வெளியே போச்சு. எப்பா போன வாரம் மாதிரி வெள்ளை பூனை, இந்த வாரம் கருப்பு பூனை, பார்த்து போப்பா ஏதாவது ஆயிர போதுச்சு. பூனை எதுவுமே ஆகலை. மூணாவது வாரம் பூனை எதுவுமே வரல, என் மாமியார் மட்டும் தான் குறுக்க போச்சு. வீட்டு வாசல்ல இருந்து படி தடுக்கி கீழே விழுந்துட்டேன் சார். இந்த பூனை குறுக்க போனா சகுனம் சகுனம்னு சொல்லி ஒரு பாரம்பரியத்தை உருவாக்கி வச்சிருக்கீங்கல்ல, அதை என்னுடைய சென்கிச்சு நாங்க அதை கிரிஞ்சாதான் பார்க்கிறோம். நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாம்,
இல்ல, இது டிவியில வரும், உங்க மாமியார் பார்ப்பாங்க.
பார்க்கட்டும் தான் தைரியமா பேசுறேன். அப்படியாவது அந்த மாமியாருக்கு தெரியட்டும். ஏன் இங்க பேசுறேன், நேர்ல பேச எனக்கு தெம்பு இல்லை. ஏன்னா பொண்ணை கட்டிக்கிட்டேன்.
இல்ல, நீங்க பேசிதான் பாருங்களேன்.
என் மாமியாருக்கு வேற சொந்த வீடு வேற இருக்கு, ஒத்தைக்கு ஒரே ஒரு பொண்ணு. அதனால இன்னொன்னு டிவியை நான் அப்ப ஆஃப் பண்ணி வச்சுப்பேன், அதை நான் பாத்துக்கிறேன். அடுத்து இன்னொன்னுயா, உங்களுடைய பாரம்பரியம் பண்பாடு எல்லாத்துக்கும் என்ன சொல்றாங்க, எதுக்கு எடுத்தாலும் நல்ல நேரம் பார்க்கணும் நல்ல நேரம் பார்க்கணும்னு சொன்னீங்களே, அதை நாங்க கிரிஞ்சாதான் பார்க்கிறோம். ஏன்னா நான்லாம் நல்ல நேரம் பார்த்து தான் மேடம் கல்யாணம் பண்ணேன். அன்னையோட என் நல்ல நேரம் முடிஞ்சு போச்சு.
இல்ல, அப்ப அந்த கல்யாணம் பண்ணி வைக்கிறவர் சொல்லுவாரே, நல்ல நேரம் முடிய போகுதுன்னு, கேட்கலையா?
ஆ அப்ப புரியல. அதுலயே போட்டோகிராஃபர்லாம் சொன்னாரு, மாப்பிள்ள கடைசியா ஒரு வாட்டி சிரிங்க, கடைசியா ஒரு வாட்டி சிரிங்க. அப்ப புரியல, அதுதான் எனக்கு கடைசி சிரிப்புன்னு. அதுல பெண்கள்லாம் பாருங்க அப்படியே குனிஞ்ச தொலை நிமிர மாட்டாங்க, ஃபுல்லா நடிப்பு மேடம். இவங்களாம் நம்மளை ஏமாத்தி ஏமாத்தி வைக்கிறாங்க. இதை தான் நாங்க கிரிஞ்சுங்கிறோம். சென்கிட்ஸ் எதுக்கு தெரியுமா நல்ல நேரம் பார்க்குறோம்? ரீல்ஸ் அப்லோட் பண்றதுக்கு நல்ல நேரம் பார்க்குறோம். ஏன்னா எந்த டைம்ல அப்லோட் பண்ணா அப்பதான் வியூஸ் நல்லா வரும். அதனால காலம் மாறி போச்சு. அதனால நீங்க இன்னும் எங்களெல்லாம் ஏமாற்ற முடியாது. அடுத்து இன்னொன்னு பாருங்களேன், இந்த தீபாவளிக்கு தலையில என்ன தேக்குன்னு எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல சார். அவங்கள மட்டும் ஏன் மற்ற நாள்லாம் என்ன தேய்ச்சா தலையில என்ன நிக்காதா என்ன?
ம்
அது ஏன் தீபாவளிக்கு மட்டும்தான் என்ன தேய்க்கணும்ட்டு? அதே மாதிரி இப்போ தீபாவளி முடிஞ்சல சார், என் மாமியார் இப்படிதான். என் மாமியார் வீட்டுக்கு போனேன், ஏன்னா எனக்கு தலை தீபாவளி. நேரா ஒரு எண்ணெய் பாட்டில் எடுத்துட்டு மாப்பிள்ளை எண்ணெய் வச்சுக்கிறாங்க. அம்மா வேணாம்மா, நான் நேற்று தான் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சேன். இல்லப்பா இன்னைக்கு தீபாவளி எண்ணெய் வச்சே ஆகணும்ட்டு. அம்மா வேணாம் வேணான்னு ஓடுது. அப்படியே தெருவாசல என்ன வச்சுக்கோ என்ன வச்சுக்கோ என்ன வச்சுக்கோ என்ன வச்சுக்கோன்னு ஓடி வராங்க. பார்க்குறவங்களாம் தப்பா நினைக்கிறான், என்னப்பா இந்த அம்மா பேசிக்கிட்டு இருக்குன்னு. இந்த கலாச்சாரத்தை எங்க சென்கிட்ஸ் நாங்க கிரிஞ்சாதான் பார்ப்போம். அடுத்து இன்னும் செம்ம கிரிஞ்சு என்ன தெரியுமா, இந்த தாலி கட்டுறதுன்னு ஒரு கலாச்சாரத்தை உருவாக்கி இருக்கீங்கல்ல, நல்லதுதாங்க. ஆனா அதுல ஏன் மூணு முடிச்சு மட்டும் போடணும்? தயவு செய்து முடிஞ்ச அனிதா சம்பத் அவர்கள் விளக்கம் கொடுங்க. ஏன் நாலு முடிச்சு போட்டா அது நிக்காதா? ஏன் ரெண்டு முடிச்சு போட்டா அவுந்துருமா? சரி மூணு முடிச்சுன்னு சொன்னீங்களே, அந்த மூணு முடிச்சு எங்களை போட விட்டாங்களா சார்? சார் எல்லாம் போட்டீங்களா சார்? சார் மொதல் முடிச்சு மட்டும்தான் சார் நான் போட்டேன், ரெண்டாவது முடிச்சு யார் போட்டானே தெரியல.
மூணாவது முடிச்சு யார் போட்டான்னு தெரியல. மொத முடிச்சு போடுற டும் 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 பிப்பி பிப்பி பார்த்தா மூணு முடிச்சு ஏறிடுச்சு. கூட இருக்க சொந்த கந்தம் எல்லாம் ஏற்றிக்கிட்டு கடைசி எங்க தலையில கட்டி விடுறது. எவ்வளவு ஏமாத்தி ஏமாத்தி. வரதட்சணை கேட்பது உங்களுடைய கலாச்சாரம் என்கிற நிலையில் வரதட்சணை கேட்பதை கிரிஞ்சாக நினைப்பது எங்களுடைய சென்கிட்ஸ். பெண்களை திருமணம் என்கிற பெயரில் அடிமைகளாக பார்க்கும் உங்களுடைய சமுதாயத்தில் திருமணம் ஆன பின்பும் ஆணுக்கு பெண் சமம் என்று நினைப்பது எங்களுடைய சென்கிட்ஸ். நிலாவை காட்டி சோறு ஊட்டி அங்க ஒரு ஆயா இருக்காங்கன்னு சொல்லி கதை காட்டி வளர்ந்த உங்களுடைய கலாச்சாரத்தில் அந்த நிலாவுக்கே போய் எங்களால் சோறு சாப்பிட முடியும் என நிரூபிப்பது எங்களுடைய சென்கிட்ஸ். ஆகவே உங்களுடைய எல்லா கலாச்சாரத்தையும் சொல்லவில்லை, சில கலாச்சாரமும் பண்பாடும் எங்களுடைய சென்கிட்ஸுக்கு எப்பொழுதுமே கிரிஞ்சுதான் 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 என சொல்லி வாய்ப்பளித்த அத்துணை நல் உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஒரு அருமையான உரையை வழங்கியிருக்கிற அன்பு அண்ணன் நாஞ்சில் விஜயனுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டு.